சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
எல்லாருக்கும் வணக்கம். சமீப காலமாக அரசியல் களத்துல தமிழ் தேசியம் என்று சொல்ல எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியத்தினால தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதா கெட்டதா, தமிழ் தேசியத்தினால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பயன், இதை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் தேசியம்னா என்னன்னா, தமிழர்களுக்கான இறையாண்மையை நிறுவி பாதுகாக்கிறது தான் தமிழ் தேசியம். அதாவது தமிழர்களுக்கான இறையாண்மை கொண்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது தான் தமிழ் தேசியம். இப்ப இங்க வந்து இறையாண்மைனா என்னன்னு சில பேருக்கு புரியாம இருக்கும். அதாவது இறையாண்மைன்றது என்னன்னா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த குடும்பத்துக்கான எல்லா தீர்மானங்களையும் எல்லா தேவைகளையும் அந்த குடும்பத்துல வர பிரச்சனைக்கான எல்லா முடிவுகளையும் அந்த குடும்ப தலைவர் தான் எடுப்பாங்க. அந்த குடும்ப தலைவர் யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த குடும்பத்துல சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. வயதானவங்களா இருக்கலாம், இளமையானவங்களா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். ஆனா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க. பக்கத்து வீடோ இல்ல வேற ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்களா இருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் அந்த குடும்பத்துக்கான இறையாண்மை. அதாவது அந்த குடும்பத்துக்கான முடிவுகளை எடுக்கக்கூடிய உரிமை, அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த உரிமை, அதிகாரம்லாம் அந்த குடும்பத்துக்கிட்ட இருக்கிறது தான் அந்த குடும்பத்துக்கான இறையாண்மை. இது அப்படியே ஒவ்வொரு நாட்டுக்கும் பொருந்தும், ஒவ்வொரு இனத்துக்கும் பொருந்தும். இப்ப இந்தியான்ற நாடு இருக்கு, நம்ம நாடு இந்தியா இருக்கு. இப்ப இந்த இந்தியாவை இந்தியாவுல இருக்கிற ஏதோ ஒரு இனத்தை சேர்ந்தவங்க தான் ஆட்சி செய்யணும், நிர்வாகம் பண்ணணும். இந்தியாவுக்கான எல்லா முடிவுகளையும் தீர்மானங்களையும் இந்தியாவை சேர்ந்த இந்தியாவில் இருக்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவங்க தான் எடுக்கணும். இப்ப பாகிஸ்தானை சேர்ந்தவங்களோ, ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்களோ, இல்ல சீனாவை சேர்ந்தவங்களோ, இல்ல வேற எந்த நாட்டை சேர்ந்தவங்களும் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடாது, இந்தியாவை நிர்வாகம் பண்ணக்கூடாது, இந்தியாவுக்கான எந்த முடிவுகளையும் அவங்க எடுக்கக்கூடாது. இதுதான் இந்தியாவுக்கான இறையாண்மை. இதே தான் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பொருந்தும். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலமும் அந்தந்த மொழி வழி தேசிய இனங்களுடைய தாயக நிலப்பரப்பை அந்தந்த இனத்துக்கான மாநிலமா பிரிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்தியாவை சேர்ந்த ஒவ்வொரு மாநிலத்தையும் அந்தந்த மாநிலத்தை தாயக நிலப்பரப்பாக கொண்ட தேசிய இனங்கள் தான் ஆட்சி செய்யணும், நிர்வாகம் பண்ணணும். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கணும்னா தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆட்சி செய்யணும், நிர்வாகம் பண்ணணும். ஆந்திரா தெலுங்கானாவை தெலுங்கர்கள் தான் ஆட்சி செய்யணும், நிர்வாகம் பண்ணணும். கேரளாவை மலையாளிகள் ஆட்சி செய்யணும், நிர்வாகம் பண்ணணும். கர்நாடகாவை கன்னடர்கள் ஆட்சி செய்யணும், நிர்வாகம் பண்ணணும். அதே தான் வடக்குல இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் எல்லா மாநிலத்துக்கும் இதுதான் பொருந்தும். இதுதான் அந்தந்த இனங்களுக்கான இறையாண்மை. சோ இதுதான் இறையாண்மை. உலகத்துல இருக்கிற எல்லா இனங்களும் அவங்களுடைய தாயக நிலப்பரப்பை அவங்களே ஆட்சி செய்யறது, அவங்களுக்கான முடிவுகளை அவங்களே எடுக்கிறது தான் அந்த இனங்களுக்கான இறையாண்மை. இறையாண்மை மட்டும் இல்ல, அவங்களுக்கான அடிப்படை உரிமையும் அதுதான். உலகத்துல ஒவ்வொரு இனத்துடைய அடிப்படை உரிமையும் இறையாண்மையும் பாதுகாக்கப்படணும். அதுதான் அந்த இனத்துக்கு நல்லது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழர்கள் நம்மளுடைய இறையாண்மை ஆட்சி செய்யற அடிப்படை உரிமையை இழந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பு. இங்க தமிழர்களுடைய இறையாண்மை ஆட்சி செய்யற அடிப்படை உரிமையை மீட்டு பாதுகாக்கிறது தான் தமிழ் தேசியத்தினுடைய முதன்மையான கொள்கை. இப்ப வந்து ஒரு சில பேருக்கு ஒரு கேள்வி வரும், நல்லவரா இருந்தா போதுமே, யார் எங்க ஆட்சி செஞ்சா என்ன இருக்கு, அவங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யறாங்களா, ஊழல் இல்லாம ஆட்சி செய்யறாங்களா, லஞ்சம் அரசாங்க அதிகாரிகள் லஞ்சம் வாங்காம பாத்துக்கிறாங்களா, இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது செஞ்சா போதுமே, ஆஹ் நல்லவங்களா இருந்தா போதுமே, யாரு எங்க ஆட்சி செஞ்சா என்ன கிடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். இந்த மாதிரி உளவில் இருக்கிறவங்க ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. ஒரு இனத்தை அந்த இனத்தை சேர்ந்தவன் ஆட்சி செஞ்சாதான் அந்த இனத்தின் மீது பற்று இருக்கும். அந்த இனத்துடைய தாய்மொழி மீது, அந்த இனத்துடைய தாயக நிலப்பரப்பின் மீது, அந்த நிலப்பரப்புல இருக்கிற இயற்கை வளங்கள் மீது, அந்த மக்கள் மீது அவனுக்கு பற்று இருக்கும். நல்லது செய்யணும், அந்த மக்களை முன்னேற்றணும், அது எல்லாத்தையும் பாதுகாக்கணும், வேற ஒருத்தங்கிட்ட விட்டுறக்கூடாது. வேற யாராவது வந்து அபகரிக்க முயற்சி பண்ணாலோ, அதாவது அடிமைப்படுத்தவோ இல்ல அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி பண்ணாலோ அந்த இனத்தை சேர்ந்தவன் ஆஹ் எல் தன் உயிரையும் கொடுத்து அந்த இனத்தை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு அந்த இனத்தை சேர்ந்தவனுக்கு மட்டும்தான் ஆஹ் அந்த இனத்தின் மீது பற்று இருக்கும். இப்போ வேற ஒரு இனத்தவனுக்கு எப்படி இருக்கும்? அவங்க இனத்து மேலதான் அவங்களுக்கு பற்று இருக்கும், அவங்க மொழியின் மேலதான் அவங்களுக்கு பற்று இருக்கும், அவங்க மக்கள் மேலதான் அவங்களுக்கு அந்த பற்றுதல் இருக்கும். ஆஹ் அவங்க இடம்பெயர்ந்து வந்து இங்க வாழ் வாழ்றதுனால, இல்லை இங்கேயே பிறந்து வாழ்றதுனால அவங்களுக்கு இந்த மண்ணின் மீது, தமிழ்நாட்டு மண்ணின் மீது, மக்களின் மீது வேற ஒரு இனத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த பற்றுதல் இருக்காது, அக்கறை இருக்காது. இது தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, வேற எந்த இனத்துக்குமே இது பொருந்தும். இந்த மாதிரி ரொம்ப வருடங்களாவே தமிழ்நாட்டை யார் ஆட்சி செஞ்சா என்னன்னு தமிழர்கள் விட்டுட்டு போறதுனால தான் அவங்களுடைய இறையாண்மை, அவங்களுடைய அடிப்படை உரிமையை இழந்துட்டு இருக்கிறதுனால தான் இங்க ஏகப்பட்ட பிரச்சனை தமிழர்களுக்கு வந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா. மொழி, கல்வி, இயற்கை வளம், வேளாண்மை, இந்த மாதிரி பல விஷயங்கள், பொருளாதாரம், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து தமிழர்கள் தொடர்ச்சியா இழந்துகிட்டு வராங்க. அதனாலதான் தமிழ்நாட்டை ஒரு தமிழர் தான் ஆட்சி செய்யணும்னு மக்கள் முன்னாடி முன்வைக்கப்படுது. இப்ப வெறுமனே தமிழர்கள்ல யார் வேணாலும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யலாம்னா அப்படி இல்லை. தமிழ்நாட்டை தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடுகளை ஏத்துக்கிட்ட ஒரு தமிழர் தான் ஆட்சி செய்யணும்ன்றதுதான் தமிழ் தேசியம் முன்வைக்கக்கூடிய ஒரு முதன்மையான கோட்பாடு. இப்ப எடப்பாடி தமிழர் தான், விஜய் தமிழர் தான், அன்புமணி ராமதாஸ் தமிழர் தான். ஆனா இவங்கெல்லாம் ஆட்சி செய்யலாம்னா கிடையாது. இவங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை ஏத்துக்கல. தமிழ் தேசிய சித்தாந்தம் முன்வைக்கக்கூடியது தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடுகளை ஏத்துக்கிட்டு ஒரு தமிழர் தான் ஆட்சி செய்யணும்னு. இவங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை ஏத்துக்கல. யார் தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடுகளை முழுமையை ஏத்துக்கிறாங்களோ, அதை கடைபிடிக்கிறாங்களோ, அதை செயல்படுத்துறாங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும். இதுதான் தமிழ் தேசியத்தினுடைய ஒரு முதன்மையான கோட்பாடு. ஏன் தமிழ்நாட்டை தமிழ் தேசியத்தை ஏத்துக்கிட்டு ஒரு தமிழ் தான் ஆட்சி செய்யணும்னு முன்வைக்கப்படுதுன்னா, தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை எதை எதை எப்படி எப்படி சரி செய்யணும் அப்படின்னு ஆராய்ஞ்சு அதுக்கான ஒரு கொள்கை கோட்பாடுகளை தமிழ் தேசிய சித்தாந்தத்துல வகுக்கப்பட்டிருக்கு. தமிழ் தேசியத்தினுடைய இந்த கொள்கை கோட்பாடுகள் எதன் அடிப்படையில் இருக்கும்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன், தமிழர்களுடைய உரிமையை பாதுகாக்கிறது, தமிழர்களுடைய நலன், இதை முக்கியமா இதை மையப்படுத்தி தான் இந்த கொள்கை கோட்பாடுகள் வகுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு ஒரு தமிழர் தான் ஆட்சி செய்யணும்னு தமிழ் தேசிய கருத்தியல் முன்வைக்குது. இப்ப அடுத்து வந்து தமிழ் தேசியத்தினுடைய கொள்கைகளை பத்தி சுருக்கமா பார்ப்போம். அதோட தமிழ் தேசியத்தினால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பயன், தமிழ் தேசியத்தினால தமிழ்நாட்டுக்கு நல்லதா, இதை பத்தி பார்ப்போம். இப்ப தமிழ் மொழியை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. எப்படி சொல்றேன்னா, இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தமிழ் மொழியை சரியா எழுத படிக்க தெரியல. தமிழ் இனத்துல ஒரு தலைமுறைக்கே தன்னுடைய தாய்மொழியை எழுத படிக்க தெரியலன்னா தமிழ் மொழி எப்படி வாழும்? கொஞ்சம் கொஞ்சமா அழிதான் செய்யும். ஏன்னா தமிழ் மொழியுடைய தேவை கொஞ்சம் கொஞ்சமா காலப்போக்குல குறைஞ்சிடும். எது ஒண்ணுமே தேவை இருந்தாதான் இருக்கும், தேவை இல்லைன்னா எது ஒண்ணுமே அழிஞ்சிடும். அந்த மாதிரி தமிழ் மொழி தேவை குறைய குறைய தேவை இல்லாம போகும்போது ஒரு காலகட்டத்துல அது அழிஞ்சிடும். தமிழ் மொழி எந்த காலகட்டத்துல அழிஞ்சாலும் சீக்கிரமாவே தமிழ் இனமும் அழிஞ்சிடும். தமிழ்நாட்டிலேயே தமிழ் மொழிக்கு எங்கேயும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதை சரி செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கிற தமிழ் மொழியை மீட்டு அதை பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாம ஆஹ் பழங்காலத்துல எப்படி, சங்க காலத்துல எப்படி ஆஹ் தமிழ் மொழிக்கு சங்கம் வச்சு தமிழ் மொழியை வளர்த்தாங்களோ அதே போல சங்கம் வச்சு தமிழ் மொழியை இந்த காலகட்டத்திலையும் வளர்க்கணும். இதெல்லாம் தமிழ் தேசியத்தை ஏத்துக்கிட்ட ஒரு தமிழர் ஆட்சிக்கு வரும்போது நிச்சயமா நடக்கும். அடுத்து கல்வி முறையில இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ மாணவர்கள் பாடத்திட்டங்கள்ல வெறும் தியரியை மட்டும் மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றது மட்டும்தான் இங்க முறையா இருக்கு. பிராக்டிக்கலா சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இதை இதை சரி செய்யணும். அது மட்டும் இல்லாம கல்வியில தாய்மொழியான தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் குறைஞ்சு போச்சு. ஆங்கிலத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆங்கிலத்தையும் படிக்கணும் தான், கம்யூனிகேஷனுக்காக ஆங்கிலத்தையும் படிக்கணும் தான். ஆனா அதை அதுக்காக வந்து தமிழ் மொழியை எழுத படிக்க தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடாது. தமிழ் மொழியும் ஆஹ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும், தமிழ் மொழியும் நல்லா கத்துக்கணும். அது மட்டும் இல்லாம கல்வித்துறையில விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, தற்காப்பு கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே சரி செய்யணும். தமிழ் தேசியம் ஆட்சி அமையும் போது இது எல்லாமே சரி செய்யப்படும். அடுத்து பாத்தீங்கன்னா மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம்னா தமிழர்கள் ஆதி காலத்திலிருந்தே சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவத்தை பயன்படுத்திட்டு இருந்தோம். இந்த மாதிரியான மருத்துவம் வந்து இயற்கை முறையில, தற்சார்பு முறையில ரொம்ப எளிமையான மருத்துவமா இருந்து இதுக்கு வந்து அதிக செலவெல்லாம் பண்ண தேவையில்ல. இது ஒரு எளிமையான மருத்துவமா நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அலோபதி மருத்துவம் வந்ததுல இருந்து எத்தனை முறை மாத்திரை மருந்துகள் எடுத்தாலும் எந்த உடல் பிரச்சனையும் சீக்கிரம் சரியாகிறது இல்லை. அது வந்து ரொம்ப தாமதம் எடுக்குது. இதுக்கு அது பொருள் செலவு அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாமே பெரிய பெரிய ஃபார்மா கம்பெனிகள் தான் தயாரிக்க முடியும். எளிமையான முறையில எளிமையான மக்கள் நம்மளாலாம் தயாரிச்சிக்க முடியாது. அதனால இந்த மருந்துகளுடைய விலை அதிகமா இருக்கு. எந்த ஒரு உடல் பிரச்சனையும் நிரந்தரமா தீர்க்கிறது இல்லை. அந்த சமயத்துக்கு வந்து சரியாகுதே தவிர நிரந்தரமா தீர்க்கிறது இல்லை. ஆனா சித்த மருத்துவம் ஆயுர்வேதமான மருத்துவத்துல பாத்தீங்கன்னா அந்த உடல் பிரச்சனை வந்து நிரந்தரமா தீர்ந்துடும். அதே மாதிரி அந்த சித்த மருத்துவ முறை வாழ்வியலா இருக்கும். அந்த வாழ்வியல்ல வந்து ஆரோக்கியமான வாழ்வியலா இருக்கும். அவங்க எந்த ஒரு உடல் பிரச்சனையும் பெரிதளவுல வராது. ஆனா அலோபதியில வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம அதிகமா செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த உடல் பிரச்சனையும் நிரந்தரமா தீராது, தொடர்ச்சியா வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக அலோபதி மருத்துவம் வந்து நிரந்தரமா தேவையில்ல, அது முழுமையா ஒதுக்கணும்னு சொல்லல.
எமர்ஜென்சி, அதாவது விபத்து சமயத்துல அந்த மாதிரி சமயத்துல அலோபதி மருத்துவம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய ஆப்ரேஷன், முக்கியமான ஆப்ரேஷன் அலோபதி மருத்துவம் தேவைப்படும். ஆனா சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் ஆரோக்கியமான வாழ்வியலை கொடுக்கும். அதுவும் மக்களுக்கு தேவை. மருத்துவத்துறையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே சரி செய்யணும். மக்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வியலை கொடுக்கறது தான் மருத்துவம். அடுத்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம். பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா தமிழர்கள் ஒரு காலத்துல பொருளாதாரத்துல மேலோங்கி இருந்தோம், வணிகத்துல நல்ல நிலைமையில இருந்தோம், உயர்ந்த இடத்துல இருந்தோம், உலகம் முழுக்க வணிகம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல வணிகத்துல வந்து தமிழர்கள் பின்தங்கி போயிட்டோம். தமிழ்நாட்டுல பொருளாதாரத்துல பெருமொழியாளர்களுடைய ஆதிக்கம் இப்ப அதிகமா இருந்துட்டு இருக்கு. இந்த பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்யணும். தமிழ்நாட்டுல தமிழர்கள் தான் பொருளாதாரத்துல முதன்மையான இடத்துல இருக்கணும். ஏன்னா இது தமிழ்நாடுன்றது தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பு. இங்க தமிழர்கள் தான் பொருளாதாரத்துல முதன்மையான இடத்துல இருக்கணும். தமிழ் தேசத்தினுடைய பொருளாதார கொள்கை தற்சார்பு பொருளாதார கொள்கை. தமிழ் தேசிய ஆட்சி அமைஞ்ச உடனே இந்த தற்சார்பு பொருளாதார திட்டங்களை அமல்படுத்தி தமிழர்களுடைய பொருளாதார நிலைமை உயர்த்தப்படும். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா தமிழர் வழிபாட்டு முறை எடுத்துக்கிட்டோம்னா தமிழர் வழிபாட்டு முறையில பிராமணர்களுடைய ஆரிய வழிபாட்டு முறை நிறைய கலந்துருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நீக்கணும். பழங்காலத்துல தமிழ் முன்னோர்கள் பின்பற்றிய தமிழர்களுக்கான தனித்துவமான வழிபாட்டு முறை இருக்கு. அதைத்தான் தமிழர்கள் இனிமே பின்பற்றணும். தமிழர் வழிபாட்டு முறையில இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யணும். தமிழர்களுக்கான அந்த தனித்துவமான வழிபாட்டு முறை என்னன்றதை பத்திலாம் நம்ம பின்னாடி வர வீடியோக்குள்ள பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா தமிழர் கலாச்சாரம் பண்பாடு. தமிழர் கலாச்சாரம் பண்பாடு கொஞ்சம் கொஞ்சமா அழிவு நோக்கி போயிட்டு இருக்கு. அதுவும் வேகமா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்ஜிபிடி கியூ அந்த மாதிரியான கலாச்சாரங்கள்லாம் உள்ள பூந்துருச்சு, அது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யணும். இதை பத்தியும் விரிவா நம்ம பின்னாடி வர காணொலிகளை பார்க்கலாம். இதே போல தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொள்ளடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, அழிஞ்சுக்கிட்டே வருது. இதை உடனடியா தடுக்கணும். இதே மாதிரி எல்லா துறைகள்லையும் நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, நீர் மேலாண்மை துறை, இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் சரி செய்யணும். தமிழ் தேசிய ஆட்சி அமைஞ்ச உடனே எல்லா துறைகள்லையும் அடிப்படை மாற்றங்களை கொண்டு வந்து எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யப்படும். தமிழ் தேசியம் முன்வைக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாம் எதை நோக்கி இருக்கும்னா தமிழ்நாட்டு மக்களுடைய நன்மை, தமிழ்நாடு நலன், இதை நோக்கி தான் இருக்கும். தமிழ் தேசிய கொள்கையினால என்ன நன்மைன்னு இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இதை பத்தி எல்லாம். ஸோ அடுத்தடுத்த காணொலிகள்ல நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரலாம். இந்த காணொலியை முழுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.